தனுசு ராசி ஒரு தொழிலை வெற்றியாக்குவதும், ஒரு தொழிலை தடையை நீக்குவதும், ஒரு தொழிலை முயற்சியால் வெற்றியாக்குவதும், ஒரு தொழிலை எல்லையில்லாத மகத்துவமாக 100% நீதியோடும் நேர்மையோடும் உறவோடும் நல்ல உள்ளத்தோடும் இருக்கக்கூடிய தனுசு ராசி. தப்பு பண்ண, அதான் துலாமும் தனுசும் தப்பு பண்ணாது. அது தனுசு வேகமா இருக்கும், குணம் அதிகமா இருக்கும். வேகமா இருக்கும், குணம் அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு விசுவாவசு வருஷம் ஒரு சிறப்பான ஆண்டாக மாறும். ஏன் உங்களுக்கு பாக்கியாதிபதியாகிய சூரியன் உச்சத்துல இருக்கிறார். உச்சத்துல மட்டுமல்ல, அஞ்சாம் பாவகத்துல இருக்கிறார். உங்க ராசிக்கு அஞ்சாம் பாவகத்துல நட்பு பெற்ற இடத்துல மேச ராசியில இருக்கிறார். அப்ப விசுவாவசு ஆண்டு அகட்டிய விசுவாவசு ஆண்டு உங்களுக்கு மிக சிறப்பானதாக இருக்கும். 2025 உங்களுக்கு நன்மை பயக்கும் ஆண்டாகத்தான் இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வரக்கூடிய இந்த பெயர்ச்சிகள் உங்கள் ராசிக்கு 4ல குரு பயிற்சி வர்றாரு. உங்க ராசிக்கு வந்து இதுக்கு 7ஆம் இடத்துக்கு 7 குரு பார்வையில வர்றாரு. நல்லா உங்க வீட்டை பாக்குறாரு. தனுசு மிதுனத்துல தனுசு பாக்குறாரு. தனுசு மட்டும் இல்ல, 10ஆம் இடத்துக்கும் அவர் தான். 7 10க்குரியவரும் அவர் தான். அப்ப வாழ்க்கையும் சரி, பார்ட்னரும் சரி, துணையும் சரி, ப்ராசஸும் சரி, உங்க தொழிலும் சரி, கர்மாதிபதியும் சரி, எல்லாமே தெளிவார். அப்ப உங்களுக்கு கிட்டத்தட்ட 2 பயிற்சி உச்சத்துல கொண்டு போய் கொடுக்கும். குரு பயிற்சி நம்பர் 1, நம்பர் 2 ராகு இது பயிற்சி. ஏன்னா உங்க ராசிக்கு 3ல கும்பத்துல ராகு வர்றாரு. அப்ப அதுவுமே நன்றாவே இருக்கும். அப்ப ராகு பயிற்சி, ராகு கேது பயிற்சியும் மிக சிறப்பானதாக அமையும். அதுல மாற்று கருத்து இல்ல. அப்ப உங்களுக்கு கஷ்டப்பட்டு 7.5 முடிஞ்சு இப்ப நீங்க வந்திருக்கிறீங்க. தனுசு ராசிக்கு 7.5 முடிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கிறீங்க. அப்ப வரும்போது நிச்சயமா ஒரு மகத்தான ஆண்டாகத்தான் உங்களுக்கு மாறும். திருமணங்கள், புத்திரங்கள், தொழில், வெளிநாடு, வெளிமாற்றம், ஊர் மாற்றம், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், மஞ்சள் சம்பந்தப்பட்ட தொழில், அறம் சம்பந்தப்பட்ட கட்டளைகள், அறக்கட்டளைகள், தொண்டு நிறுவனங்கள், உதவி பண்றது, மூலம், பூராடம், உத்திராடம், இது எல்லாமே சிறப்பாக. உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கங்க. வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுங்க. 99% தனுசு ராசி வெளியே போய் ஆகணும். இதை நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். அதை எப்படி சொன்னீங்கன்னு கூட கேட்பாங்க சில நேயர்கள். இவ்வளவு ஆணித்தரமா எப்படி சொன்னீங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன். காலபுருஷனுக்கு தனுசு 9. அதே மாதிரி நீங்க தனுசு லக்கணமா இருந்தா உங்களுடைய லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி 9, 9 குரு உச்சம் பெற்றிருக்காரு. அப்ப கண்டிப்பா போய் ஆகணும், கண்டிப்பா போகணும். இப்ப தனுசு மீன் இலக்கணமா இருந்தா மீன் இலக்கணத்துக்கு அதிபதி குரு. அப்ப உங்க மீன் இலக்கணத்துக்கு 4 போய் குரு இருக்கிறாரு. 7ஆம் பார்வையா யாரை பாக்குறாரு? தனுசை பாக்குறாரு. ரொம்ப முக்கியம். அப்ப தனுசை பார்க்கும்போது கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போகணும். அதனாலதான் வெளிநாட்டுக்கு போறதுக்கான சுத்தி சுத்தி எந்த இடத்துக்கு வந்தாலும் சரி வெளிநாட்டுக்கு போகிறது தனுசு தான். அப்ப பிள்ளையார் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, கேது தேவே கீர்த்தி திருவே, வாதம் வம்பு வழக்குகளின்றி பாதம் போற்றி பாவம் தீர்ப்பாய், கேது தேவே கேண்மையாய் ரட்சி, கேது தேவே கீர்த்தி திருவே. எப்படி உயர்வா சொல்லியிருக்காங்க. கேது தேவே கீர்த்தி திருவே, பாதம் போற்றி பாவம் தீர்ப்பாய். உன் பாதத்தை பணிகின்றேன், என் பாவத்தை கழித்து விடு, என்னுடைய வாத வம்புகள் அனைத்தையும் தீர்த்து விடு, எனது வாத வம்புகள் அனைத்தையும் தீர்த்து விடு. கேது தேவே கேண்மையாயிடுச்சு. கேண்மைன்னா நட்புன்னு சொல்லுவோம் தமிழ்ல, தெரியும் உங்களுக்கு. அப்ப எப்படி அவர் நம்ம இறைவனை எப்படி நம்ம ஆவகனப்படுத்தி நம்ம முன்னோர்கள் வழிபடுறாங்க. கேண்மையாயிரச்சி, எனது நண்பனா வந்து எனக்கு உதவி செய், கடவுளா வந்து உதவி செய்ய வேண்டாம், நண்பனா வந்து உதவி செய் அப்படி கேட்கிறாங்க. அடியார்களுக்கு அப்படி செய்வாரு விநாயகர் பெருமான். அதனாலதான் கேது தேவேங்கிற தேவேந்திர கேது தேவர்களுக்கெல்லாம் தலைவனே, கீர்த்தி திருவே, அத்தனை கீர்த்திக்கும் தலைவன் நீதான். கீர்த்தியை பத்தி தான் வணக்கத்துக்குரிய கண்ணதாசன் ஐயா நல்லா சொல்லியிருக்காரு. விநாயகனை பத்தி சொல்லியிருக்காரு, அதை கற்பக பிள்ளையாரை பத்தி சொல்லியிருக்காரு. கீர்த்தி அத்தனை செல்வத்துக்கு நிறைந்தவன், அத்தனை தடைகளையும் தகர்த்து எறியக்கூடியவன். அப்படிப்பட்ட விநாயகர் வழிபாடை பண்ணிவாங்க, நிச்சயமாக நன்றாக இருக்கும்.